ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய, அதாவது மூன்றே நாட்களில் தேடி வர வைக்கக்கூடிய காட்டேரி ஏவல் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து பிரித்து வச்சிருக்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்தை பிரயோகப்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிஞ்சு போனவங்க மூன்றே நாட்களில் அவங்களாம் மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கணும். இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் செய்யணும்னு சொல்லி Siddergal நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ அமாவாசை நாள் அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே வந்து பண்ணிக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ வீட்டுக்கு வெளியே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எதனாவது ஆற்றங்கரை ஓரமாகவோ இந்த மாதிரி இடங்களில் செஞ்சீங்கன்னா மிக விரைவில் நல்ல ஒரு துல்லியமான பலன் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். நல்லா சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பனைமர ஓலை இருக்கு இல்லைங்களா, பனை ஓலை அப்படிம்பாங்க. சரிங்களா? அந்த பனை ஓலை எடுத்து ஒரு 1க்கு 1 அளவில் வந்து நல்லா பின்னிக்கணும். சரிங்களா? ஒன்றோட ஒன்றா சேர்த்து நல்லா வந்து பின்னி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 1க்கு 1 அளவில் நீங்கள் வந்து இது பண்ணி வச்சுக்கணும். இது பண்ணி வச்சுட்டு அந்த நீங்கள் ஒரு இடம் வந்து தேர்வு பண்ணி வச்சுருக்கீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த பனை ஓலையை வச்சிடணும். பனை ஓலையை வச்சுட்டு இதற்கு மேலே வந்து நீங்கள் முறையாக சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் கருங்கோழியினுடைய முட்டை, அது வந்து சாதாரணமாக ஒரு சில இடங்களில் விற்பாங்க. அந்த கருங்கோழியினுடைய முட்டையில் வந்து யார் இப்போ உங்களை தேடி வரணுமோ அவங்களோட பேர். இப்போ வந்து உங்களோட மனைவி தேடி வரணும்னா இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற மாதிரி, இப்போ உங்களுடைய கணவர் தேடி வரணும்னா இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேரை வந்து நீங்கள் வந்து தலைமாற்றி குறிப்பிடணும். தலைமாற்றி குறிப்பிட்டு நீங்கள் முறையாக வந்து அந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சுட்டு இதை சுற்றி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதற்கு எதிராக வந்து நீங்கள் வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உச்சரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து வந்து 3 நாட்கள் வந்து நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? தொடர்ந்து 3 நாட்கள் பூஜை செஞ்சு 3வது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணுற இடத்துல வந்து நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுடணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த பூஜை செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள் உங்களுடைய பூஜையை வந்து முறியடிக்கிறதுக்காக அவங்க எதனாவது இடைஞ்சல் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டு விட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து 3 நாட்கள் வந்து இந்த பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் முறையாக ஒரு வெண் பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இந்த இதை வந்து எடுத்து அப்படியே அந்த பனை ஓலையோடு எடுத்து நீங்கள் ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் இந்த அரச மரம் ஆலமரம் சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அதனுடைய வடக்கு திசையில் நீங்கள் அதை ஓட்டின மாதிரி கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே விட்டு நீங்கள் முறையாக அந்த ஆனைக்கண் பட்ட சட்டி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு காராம்பூசணி நெய்தி ஒன்று ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவர்கள் சின்ன ஒரு படையில் போட்டு வச்சுட்டு சங்கல்பம் எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே பிரிஞ்சு போனவங்க 3 நாட்களில் திரும்பி அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துருவாங்கன்னு சொல்லி சித்தருடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.